யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவன் பரிதாபமாக உயிரிழப்பு. யாழ் கச்சேரி நல்லூர் வீதியில் பாரிய முதலை பரபரப்பு சம்பவம். இராணுவத்தினர் வெளியேறிய காணியில் நடக்கும் சட்டவிரோத செயல், பொதுமக்கள் கடும் விசனம். வடக்கு மற்றும் தெற்கு மக்களின் சமத்துவம், அனுர அரசாங்கம் முன்னெடுக்கவுள்ள புதிய நடவடிக்கை. யாழில் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை, போலீசார் நடவடிக்கை. பதிமூன்று பற்றி கதைக்கும் தருணம் இதுவல்ல, அனுர அரசிடம் சஜித் அணி விடுத்துள்ள வேண்டுகோள். வாகன விபத்தில் சகோதரர்கள் மரணம். பதுளை பேருந்து விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த கொத்தலாவல பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த யாழ் இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த மாணவன் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த யாழ் இந்து கல்லூரியின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணித பிரிவு மாணவனான கைலைநாதன் சிந்துஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த முதலாம் திகதி கொழும்பிலிருந்து பதுளைக்கு களப்பயிற்சிக்காக சென்று கொண்டிருந்த வேளை பதுளை மகியங்கனை வீதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வீதியை விட்டு விலக்கி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பேருந்தில் சென்ற சாரதி உட்பட முப்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருந்தனர். இதன்போது காயமடைந்தவர்கள் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதுடன் அவர்களில் படுகாயமடைந்த ஆறு பேர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த யாழ் இளைஞன் கடந்த வாரம் ரத்மலானையில் அமைந்துள்ள பாதுகாப்பு பல்கலைக்கழக வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார் என வைத்தியசாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி பதுளை பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இவருடன் ஐந்தாக அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் கோவிலுக்கு அண்மையில் எட்டு அடி நீளமான முதலை ஒன்று பிடிபட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்றைய தினம் கச்சேரி நல்லூர் வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியிலுள்ள வீடு ஒன்றின் முன்பாக முதலை உயிருடன் இருப்பதை அவதானித்த அப்பகுதி மக்கள் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த வனஜீவராசி உத்தியோகத்தர்களால் முதலை உயிருடன் பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் நிலவி வரும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக அருகிலுள்ள நீர்நிலைகளில் இருந்து குறித்த முதலை ஊருக்குள் வந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட மன்னாங்கண்டல் வசந்தபுரம் கிராமத்தில் நிலை கொண்ட இராணுவத்தினர் கடந்த தீபாவளி அன்று காணியினை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் அங்கு இராணுவத்தினரால் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட தேங்காய் மரங்கள் அறுக்கப்பட்டு ஏற்றப்பட்டுள்ளது. வசந்தபுரம் கிராமத்தில் விடுதலை புலிகளின் வனவள திணைக்களத்தினரின் பண்ணையாக காணப்பட்ட இருபது ஏக்கர் காணியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் இராணுவத்தினர் முகாம் அமைத்து வசித்து வந்துள்ளார்கள். இந்த நிலையில் பதினான்கு ஆண்டுகளின் பின்னர் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இராணுவத்தினர் வெளியேறிய நிலையில் மன்னாங்கண்டல் வசந்தபுரம் கிருடமடு மக்களால் கட்டிடப் பொருட்கள் உடைக்கப்பட்டு அவர்கள் தேவைக்காக ஏற்றி சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் குறித்த காணியில் பயன் தரும் தென்னை மரங்கள் மற்றும் வேப்ப மரம், தேக்க மரங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. ஆனால் தற்போது இருபத்தி ஐந்து வரையான தேக்கு மரங்கள் அறுக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் ஏற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து மக்கள் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கவலை தெரிவித்துள்ளார்கள். விடுதலை புலிகள் காலத்தில் இருந்து வளர்க்கப்பட்ட தேக்க மரங்கள் குறித்த காணியின் அருகில் பேராறு காணப்படுவதால் வெள்ளப்பெருக்கினை தடுப்பதற்காகவும் மரங்கள் நட்டப்பட்டு வளர்க்கப்பட்டுள்ளன. இராணுவத்தினர் இருக்கும் போது பாதுகாப்பாக காணப்பட்ட இந்த மரங்கள் தற்போது சட்டவிரோதவாசிகளால் வெட்டப்பட்டு குற்றிகளாக ஏற்றப்பட்டுள்ளமையினை காணக்கூடியதாக உள்ளது. இதுகுறித்து பிரதேசவாசிகளிடம் கேட்டபோது இவ்வாறு சட்டவிரோதமாக மரமேற்றுபவர்கள் தொடர்பில் காவல்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர் ஏன் அக்கறை காட்டவில்லை, உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அங்குள்ள ஏனைய இயற்கை வளங்களான மரங்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். வடக்கு மற்றும் தென்னிலங்கை மக்களை இலங்கையர் என்ற சமத்துவத்தின் கீழ் கொண்டுவர அனுர அரசாங்கம் புதிய நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் இலங்கையர் என்ற அடிப்படையில் வாக்களித்தாலும் வடக்கு மற்றும் தெற்கு மக்களிடையே ஒரு சுமூகமான நிலைமை இல்லை. எனவே நாட்டில் உள்ள tamil மற்றும் சிங்கள மக்களிடையே ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்த கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டுவர நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி tamil, சிங்களம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளையும் கட்டாய பாடமாக கல்வி முறையில் உள்ளடக்க வேண்டும் என தற்போதைய அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையினால் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மூன்று மொழிகளிலும் தேர்ச்சி பெறுவதுடன் மக்களிடையே நிலவும் சுமூகமற்ற தன்மைக்கு தீர்வாக அமையும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணுமே யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் நாற்பது பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சரின் வழிகாட்டலில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி இல்லாத நேரம் தொடர்பாக பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த களவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் இருவரையும் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி கதைப்பதற்கான தருணம் இதுவல்ல எனவும் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து என கதைத்துக் கொண்டிருப்பதற்கான தருணம் இதுவல்ல. நாட்டுக்கு புதியதொரு அரசமைப்பு அவசியம். நாடாளுமன்றத்தில் இதனை செய்வதற்குரிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலமும் தேசிய மக்கள் சக்திக்கு கிட்டியுள்ளது. அதேபோல வடக்கையும் கிழக்கையும் மலையகத்தையும் கூட பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறியுள்ளது. மூவின மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அக்கட்சியில் உள்ளனர். புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி கொண்டு வர வேண்டும். அதற்குரிய ஆதரவை நாம் வழங்குவோம். ஒரு வருட காலப்பகுதிக்குள் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சர்வகட்சி பொறிமுறை ஊடாக இதற்கான பணியை முன்னெடுத்தால் நல்லது என கூறியுள்ளார். குளியாப்பிட்டிய பகுதியில் வாகனம் ஒன்று குடை சாய்ந்தமையால் இருவர் உயிரிழந்துள்ளனர். கம்புராபுல பாலத்திற்கு அருகில் இன்று காலை ஜீப் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் குருநாகலைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.